சென்னையிலிருந்து கவிமாமுனி முனைவர் தாமரை பூனை அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர். நன்றி ஐயா. அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க கவிசிங்கம் அர்த்தநாரீஸ்வர வர்மா கலை இலக்கிய பேரவை தலைவர் கவிஞர் பாமா ஆறுமுகம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன் வாழ்த்துரை வழங்க.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் அருமை நண்பர் கோவிந்தராஜ் அவர்களே, இந்த சீர்மிகு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை அன்னார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தமிழரசன் அவர்களே, சமூக ஆர்வலர் ராசி சரவணன் ஐயா அவர்களே, புலவர் ராமன் ஐயா அவர்களே, சென்னையிலே இருந்து இங்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் தாமரை பூவண்ணன் அவர்களே மற்றும் மேடையில் உள்ள அருமை சான்றோர்களே, மேடைக்கு முன்புறம் உள்ள அன்பு தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய நிகழ்வுகள் மாதந்தோறும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அறிவேன். ஒவ்வொரு நிகழ்விலும் நான் பங்கேற்றிருக்கின்றேன். ஒவ்வொரு நிகழ்வும் நிகழ்வுக்கு நிகழ்வுக்கு மெருகேற்றியதைப் போல மிக சிறந்த நிகழ்வாக இன்றைய தினம் ஆண்டு விழா நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் ஆக்கப்பூர்வமான நல்ல ஒத்துழைப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தமிழ் ஆர்வலர்களை, தமிழ் புலவர்களை எல்லாம் இங்கே வரவழைத்து அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கமானது பெருமை சேர்த்திருப்பது மரியாதை செய்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. அதே போல் அவர்களும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்து தமிழ்ச்சங்கத்தினுடைய அழைப்புக்கு இணங்கி வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுக்கெல்லாம் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வினை பொறுத்த மட்டும் நான் அமைச்சர், சுற்றுலாத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா ராஜேந்திரன் அவர்கள் வருகை தந்தால் அவருக்கு முன்னதாக ஒரு கோரிக்கையை வைக்கலாம் என்று கருதியிருந்தேன். அதற்கான வாய்ப்பு நாளை 2 நாட்கள் ஏதாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று நம்புகின்றேன். இருந்தாலும் கூட இந்த நிகழ்வினுடைய முத்தாய்ப்பாக வருங்கால அமைச்சராக ஆவதற்கு அனைத்து தகுதிகளையும் படைத்த தமிழ் ஆர்வமிக்க தமிழ் புரவலராக இருக்கக்கூடிய அருமை அன்னார் தமிழரசு அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர் அவரிடம் எனது அந்த கோரிக்கையை அமைச்சரிடம் சொல்ல கருதிய கோரிக்கையை உங்கள் முன்பு நான் வைக்க விரும்புகின்றேன். அதாவது தமிழால் நாம் வாழ்ந்தோம் வளர்ந்தோம் என்பது மாற்று கருத்து இல்லை. அந்த வகையிலே தமிழால் தான் நாம் ஆட்சியை பிடித்தோம், ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்திருக்கின்றோம், எல்லாம் செய்கின்றோம். கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 1999 ஒரு சட்டம் 5ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாய கல்வியாக்க ஒரு பாடமொழியாக்க ஒரு வகையிலே ஒரு சட்டத்தை இயற்றினார். 108 தமிழர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அந்த சட்டமானது இன்றைய நாள் வரை செயல்படுத்தப்படாமல் உச்ச நீதிமன்றத்திலே அந்த வழக்கானது நிலுவையாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதே போன்று 2006 கலைஞர் அவர்கள், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் 10ஆம் வகுப்பு வரை தமிழை கட்டாய பாடமாக்க வேண்டும் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டமானது, அந்த 2 சட்டங்களும் தனியார் பள்ளியினுடைய தலையீடுகள் காரணமாக உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டு அது இன்றைய நாள் வரை அதற்கு விமோசனம் இல்லாமல், அதற்கு தீர்வு தெரியாமல் அந்த தமிழானது தீந்தமிழானது திக்கு முக்காடி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலும் உண்மை, 100க்கு 100 மடங்கு உண்மை. ஆக இந்த கோரிக்கையை அனைத்து இங்கே வருகின்றுள்ள அனைத்து தமிழ் அமைப்புகளும் ஒரு கோரிக்கையாக கோரிக்கை வடிவிலே முதலமைச்சரிடம் சொல்லி அதனை முன்னெடுத்து சென்று அந்த தமிழை அண்டை மாநிலங்களே தெலுங்கானா, கர்நாடகா, மலையாளம் போன்ற மாநிலங்களிலே அந்தந்த தாய்மொழியை அவர்களுடைய மாநிலத்திலே அவரவர்களுடைய மாநிலத்திலே கட்டாய பாடமாக்கி அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தை சார்ந்த மக்கள் படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு வசதியினை அந்தந்த அரசாங்கங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே அந்த நிலை இல்லை என்பது அனைவரும் அறிந்து கொண்டுதான். ஏனென்று சொன்னால் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையாக இருக்கிறது. ஆனால் அந்த வழக்கை விரைவாக நடத்தி அதிலிருந்து விடுதலை பெற்று இந்த தமிழுக்கு தொண்டாற்ற வேண்டும். தொண்டாற்றுவதற்கு அரசாங்கத்திற்கு உரிய ஆலோசனைகளையோ அறிவுரைகளையோ கோரிக்கைகளையோ வைத்து அதை முன்னெடுத்து சென்று தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும், பாதுகாப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று கருதி எதிர்கால அமைச்சராக இருக்கக்கூடிய வரக்கூடிய தமிழரசு ஐயா அவர்களுக்கு இந்த கோரிக்கையை இந்த மன்றத்தின் சார்பாக வைத்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இங்கே மிக சிறப்பான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து, அதாவது பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை உற்சாகமான முறையிலே இங்கே கோவிந்தராஜ் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். 55 மாணவர்களுக்கு 7.5 விழுக்காட்டிலே மருத்துவ கல்விக்கு மருத்துவர் ஆவதற்கான தகுதியை பெற்று அரசு கல்லூரிகளைச் சேர்ந்த 55, சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த 55 மாணவர்களுக்கு இங்கே விருதுகள்லாம் வழங்குவதற்கான ஒரு முன்னெடுப்புகளை எடுத்திருக்கின்றார். அதே போன்று அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மணிகளுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நல்லதொரு விருதினை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்து அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கான நல்ல முன்னெடுப்புகளை, அதாவது வருங்கால சந்ததியினரை பல்வேறு வடிவங்களிலே அவர்கள் முன்னேறுவதற்கும் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்குமான அனைத்து விதமான முன்னேற்பாடுகளையும் இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கமானது எடுத்துக்கொண்டிருப்பது உண்மையிலேயே ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையல்ல. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியினை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய தமிழ் சங்கத்தை மீண்டும் மீண்டும் வாழ்த்தியும் வணங்கியும் பாராட்டியும் என்னுடைய வாழ்த்துரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.